கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் எக்ஸாம்ஸ்க்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறதான நாட்களாக இருக்கிறது. 10th, +1, +2 மற்ற பெரிய படிப்புகளுக்கெல்லாம் ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த வேளையில் நம்முடைய குடும்பத்தில் பல பிள்ளைகள் பரீட்சைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருப்பாங்க. அவர்களுக்காக ஒரு சில வசனங்களை நான் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அதுக்கு முந்தின வசனத்தில் ஞானத்தை குறித்து சொல்லியிருக்கிறது. கர்த்தருக்கு விரோதமான ஞானம் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. அதோடு கூட குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்முடைய பிள்ளைகள் வருஷ தொடக்கத்திலிருந்து இந்த எக்ஸாம்ஸ்க்காக ஆயத்தப்பட்டு கொண்டு வருகிறாங்க. அவர்கள் படுகிறதான ஆயத்தங்கள் மிக காரியங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையாக இருப்பது தான் இந்த பரீட்சை. எந்த ஒரு மனிதனும் பரீட்சைக்கு நில்லாதிருந்தால் அவன் சரியானவன் அல்ல. ஆகவே ஒவ்வொரு பிள்ளையும் பரீட்சையிலே அவர்கள் எழுத வேண்டும், அவர்கள் பரீட்சையில் பாஸ் செய்ய வேண்டும், மேல்நிலைக்கு போக வேண்டும். அதுதான் குறிக்கோள். ஆக மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் ஆயத்தம் பண்ண வேண்டும். அவர்கள் எந்த அளவுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்களோ அந்த ஆயத்தம் அவர்களுக்கு பின்னால் அது உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஆயத்தம் மட்டும் போதாது, கர்த்தருடைய ஞானம் நமக்கு வேண்டும், கர்த்தருடைய பலன் நமக்கு வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் படிக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஞானத்தையும் அறிவையும் அவர்கள் தங்களுடைய மனதில் வைத்து தக்க வைத்து கொண்டு ஒரு பெரிய அந்த ஒரு எக்ஸாம் ஃபியர் இல்லாதபடிக்கு, அந்த எக்ஸாம் ஃபோபியா இல்லாதபடிக்கு அவர்கள் பரீட்சை எழுத நம்ம ஜெபிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிப்போம். இந்த வேளையில் கூட விசேஷமாக குதிரை யுத்த நாளுக்காக எவ்வளோ பயிற்சி பட்டு கொண்டு வருமோ, ஆனாலும் கூட ஜெயம் என்பது கர்த்தரால் தான் வரும். அந்த யுத்தத்தில் ஜெயிக்க போகிற குதிரைக்கு கர்த்தருடைய பலன் இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த நாளில் ஜெபிப்போம். அவர்கள் நல்ல மார்க்குகள் வாங்கி வெற்றி பெற்று நல்ல பெரிய பரீட்சைகளை எழுதி அவர்கள் நல்ல மேல்நிலைக்கு வர வேண்டும். நிறைய பெரிய பெரிய பதவிகளுக்கு வர வேண்டும். அதற்காக நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். இந்த நாளிலே பரீட்சை எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தில் இந்த பரீட்சை எழுதுகிறதான 10th, +1, +2 இதற்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய ஆயத்தங்களெல்லாம், அவருடைய முயற்சிகள் எல்லாத்தையும் ஆசீர்வதியும். அவர்களுக்கு நல்ல ஒரு ஜெயத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் கொடுக்கிற ஜெயம் அவர்களுக்கு கிடைக்கட்டும். நன்றாக படித்து பாஸ் பண்ணி நல்ல மேல்நிலைக்கு உயர கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெயம் கர்த்தராலே வரும்.